ஒரு ஒரு மற்றொரு சம்பவம் சொல்லப்படுகிறது மனவியல் புத்தகங்களிலே. ஒரு முடவர் மருத்துவமனை இருந்தது. அந்த முடவர் மருத்துவமனையிலே எல்லோரும் முடவர்கள். அவர்களை சாப்பிட வேண்டுமானால் தள்ளு வண்டியிலே தான் வைத்து தள்ளி கொண்டு போவார்கள். வெளியிலே காற்று வாங்க போக வேண்டுமானால் தள்ளு வண்டியிலே தான் வைத்து தள்ளி கொண்டு போவார்கள். அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மருத்துவமனையிலே ஒரு நாள் அந்த மருத்துவமனை திடீரென்று தீப்பிடித்துக் கொண்டது. அங்கே ஓடி வந்தாள் அந்த நர்ஸ். ஓடி வந்து, ஐயா எல்லோரும் எழுந்து ஓடுங்கள் ஓடுங்கள், இந்த மருத்துவமனை தீப்பிடித்துக் கொண்டது என்று சொன்னாள். அவர்களோ முடவர்கள், எப்படி எழுந்து ஓடுவார்கள்? அதையெல்லாம் எண்ணாமல் எல்லாரும் எல்லோரும் எழுந்து ஓடுங்கள் ஓடுங்கள் என்று அவள் கூறினார். ஆனால் என்ன நிகழ்ந்தது என்று எண்ணுகிறீர்கள்? கிட்டத்தட்ட சில வினாடிகளிலே அதிலே முப்பத்தி ஒன்பது பேர் இருந்ததிலே முப்பத்தி ஏழு பேர் எழுந்து ஓட ஆரம்பித்தார்கள். டாக்டர்களுக்கும் நர்சுகளுக்கும் ஆச்சரியமான ஆச்சரியம். ஆராய்ந்து பார்த்தபோது அவர்கள் அந்த டாக்டர்களும் நர்சுகளும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டார்கள். இந்த முடவர்கள் இத்தனை நாள் தங்களால் நிற்க முடியாது, தங்களால் நடக்க முடியாது, தங்களால் ஓட முடியாது என்று நம்பிக்கொண்டிருந்து விட்டார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். எதை நீங்கள் நம்புகிறீர்களோ அதைத்தான் உங்கள் மனம் ஏற்றுக்கொள்கிறது. என்னால் நடக்க முடியும் என்று நம்பிக்கையுடன் கொஞ்சம் கொஞ்சமாக முயன்றோமானால் அடுத்த நாளே நம்மால் நடக்க முடியாது. ஆனால் காலப்போக்கிலே நடக்க முடியும். ஏனெனில் மனத்திற்கு அத்தகைய மகத்தான சக்தி இருக்கிறது. நம்மிடம் மனம் என்கின்ற ஒரு அற்புதமான சாதனம் இருக்கிறது. அதை எப்படி உபயோகிப்பது என்பதை நாம் அறிந்து கொள்வதில்லை. அதற்கு முன்னால் நம்முடைய பள்ளிக்கூடங்களிலே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் போட்டு அந்த மனம் என்கின்ற சாதனத்தை ஒரு பானையை நிரப்புகிறார்கள். ஞாபக சக்தி என்கின்ற ஒரு சக்தியைத்தான் வளர்க்கிறார்களே ஒழிய அந்த மனத்தை எப்படியெல்லாம் ஆட்டுவிக்கலாம், ஒரு பொம்மலாட்டக்காரன் பொம்மலையை எல்லாம் உயரே இருந்து கொண்டு எப்படியெல்லாம் ஆட்டுவிக்கிறான், நடனமாடச் செய்கிறான், கோபப்படச் செய்கிறான், ஓடச் செய்கிறான் என்பது போல அதையெல்லாம் நம்முடைய மனத்தை நாம் விரும்புகிறபடி எப்படி இயக்கலாம், நாம் விரும்புகிற விஷயங்களை எப்படி அடையலாம் என்பதையெல்லாம் நாம் நாம் அறிந்து கொள்வதில்லை, பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுப்பதில்லை. அதையெல்லாம் நாமே தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனத்திற்கு ஒரு மகத்தான சக்தி இருக்கிறது என்கின்ற என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சாக்ரடீஸ் சொன்னார், நோ தைசெல்ஃப், உன்னை நீ அறிந்து கொள் என்று சொன்னார். மனம் என்கின்ற சாதனத்தில் சாதனத்தை நாம் சரியாக உபயோகிக்கிறோமா? அதனுடைய விசை எங்கே இருக்கிறது என்று கேட்டீர்களானால் அது நம்பிக்கையிலே தான் இருக்கிறது. என்ன நம்பிக்கை அது? முடியும் என்கின்ற நம்பிக்கை, என்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை. அதனால்தான் எங்களுடைய தாரக மந்திரமாக நம்புங்கள் நம்மால் முடியும் என்று நாங்கள் அடிக்கடி சொல்லி வருகிறோம். எல்லா கூட்டங்களிலும் சொல்லி வருகிறோம். நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கை தான் விசை.
நம்மால் முடியாது என்று என்றைக்கு எண்ணிவிட்டோமோ அன்றைக்கே எல்லா கதவுகளும் சாத்தப்படுகின்றன. ஆனால் முடியும் என்று எண்ணும் பொழுது ஆயிரம் யோசனைகள் நமக்கு ஏற்படுகின்றன. இதன் விளைவாக எல்லா பிரச்சனைகளும் நம்மால் வழிகாண முடியும். இந்த நாட்டிலே இன்று இருக்கின்ற நிலைமை மோசமாக இருக்கலாம். முடியும், இதை மாற்ற முடியும் என்று நம்பினோமானால் நிச்சயமாக இதற்கு வழிகாண முடியும். இன்றைய நிலை, உங்களுடைய நிலை அவலம் நிறைந்ததாக, கஷ்டங்கள் நிறைந்ததாக, வறுமை மிக்கதாக இருக்கலாம். ஆனால் இதை மாற்றப் போகிறேன், என்னால் முடியும் என்று நீங்கள் எண்ணினீர்களானால் நிச்சயமாக நம்மால் மாற்ற முடியும். அந்த முடியும் என்கின்ற நம்பிக்கைத்தான், நம்பிக்கையில்தான் நமது எதிர்காலமே ஊசலாடுகிறது. அந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். நமது நாட்டிலே விரக்தி மனப்பான்மை தான் அதிகமாக எங்கு பார்த்தாலும் எதிரொலிக்கப்படுகிறது. இது முடியாது என்கின்ற வார்த்தை தான் அது எதிரொலிக்கப்படுகிறது. ஆகவேதான் முடியும், நம்மால் முடியும் என்கின்ற தாரக மந்திரத்தை வைத்திருக்கிறோம், அடிக்கடி சொல்கிறோம். நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கைதான் நம் மனதில் இருக்கின்ற விசை. அதை திருப்ப நாம் கற்றுக்கொண்டோமானால், அதை ஆபரேட் செய்ய நாம் கற்றுக்கொண்டோமானால் நிச்சயமாக எதையுமே சாதிக்க முடியும். அமெரிக்க நாட்டிலே நான் ஆசிரியர் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது அந்த பக்கத்திலே ஏராளமான பூச்சிகளை கொல்கின்ற பூச்சி மருந்தை தெளித்தார்கள். அந்த பூச்சிகளினால் ஏராள பயிர் நஷ்டம் ஏற்பட்டது. பூச்சிகளை எல்லாம் கொன்று விட்டார்கள். இதன் விளைவாக பயிரெல்லாம் நன்றாக விளைச்சல் தந்தது. ஒரு பத்து வருடம் கழித்து அங்கே அவர்கள் வந்து அந்த பூச்சியெல்லாம் என்ன ஆயிற்று, அந்த பூச்சிகள் எல்லாம் என்ன ஆயின என்பதை தெரிந்து கொள்வதற்காக வந்து சோதனை செய்தார்கள். அப்பொழுது அங்கே ஒரு புதுவிதமான பூச்சியை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இந்த பூச்சி வழக்கமான பூச்சியை விட தன்னுடைய தாவங்கட்டையிலே ஒரு பையை கொண்டதாக இருந்தது. அந்த பை விஷங்களை எல்லாம் தாங்கக்கூடிய ஒரு வலிமை படைத்த தோலினால் செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அந்த பூச்சி என்ன செய்தது என்றால், அந்த கீழே கிடந்த அந்த விஷ பொருட்களை எல்லாம் அந்த தாவங்கட்டையை தன்னுடைய பையிலே சேர்த்து வைத்துக் கொண்டு எதிரிகளை கண்டால் அதை பீச்சி அடிக்கின்ற ஒரு குணத்தை வளர்த்துக் கொண்டிருந்தது. இப்படி தன்னைத்தானே காத்துக்கொள்கின்ற ஒரு நிலைமையை அந்த புது பூச்சி தன்னிடம் வளர்த்துக் கொண்டிருந்தது. ஆகவே என்ன நாம் நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்றால், நம்மால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை மாத்திரம் நாம் பெற்றுவிட்டோமானால் எதையுமே நம்மால் சமாளிக்க முடியும். ஒரு பூச்சியால் பெரிய பெரிய விஞ்ஞானிகளை எல்லாம் சோர்ந்து போக, அவர்களுக்கெல்லாம் சவால் விடுகின்ற ஒரு தன்மையை ஒரு சாதாரண பூச்சியால் சமாளிக்க முடிகிறது என்றால் நம்மால் எந்த விஷயங்களையுமே சமாளிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வலிமையும் ஆக்க சக்தியும் நம்முள்ளே இருக்கிறது என்பதை நாம் நம்பினோமானால் நிச்சயமாக செயல்பட முடியும். வாழ்த்துக்கள்.